Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. அண்ணாமலைக்கு அமித்ஷா தரப்போகும் பொறுப்பு என்ன? அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோம்னா கொஞ்ச நாளாக பேசிக்கிட்டு இருக்காங்க, மத்திய அமைச்சர்களை போய் இடம்பெற போகிறாரு, ராஜ்யசபா எம்பி ஆக போகிறாரு அப்படின்னு நிறையா வந்து ஹேஷங்கள்லாம் வந்து கிளம்பிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, சேனல்லையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் அதே மாதிரி தென்மண்டல பொறுப்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் பெரிய பதவி ஒன்று கொடுக்க போகிறாங்க. என்ன நாலு ஸ்டேட்டு இருக்குது அப்படின்ட்டு, அதனால் அவருக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. எல்லா மாநிலத்திலேயும் வந்து பிரபலமாக இருக்கிறதுனால பெரிய ஒரு பிரச்சாரகர் மாதிரி எல்லா ஊருக்கும் அனுப்புகிற மாதிரி ஒரு பிளான் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் இது எல்லாமே வந்து கவனித்து பார்த்தோம்னா ஒரு ஹேஷியம் தான், யாருக்குமே வந்து க்ளீனாக தெரியாது. மோடி ஷா மனசில் என்ன ஓடுறது அப்படிங்கிறத வந்து யாருமே கணிக்க முடியாது. மோடி வந்து பார்த்தா எப்போவுமே அன்பிரடிக்டபிள் தான் வந்து மோடி. ஸோ இப்போ வந்து மெயினாக இது எல்லாமே இந்த எல்லா ஹேஷிங்களுமே வந்து நிறுத்தி வைக்க வைக்கலாம்னு நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ Pahalgam மேசக்கருக்கு அப்புறமாவே இப்போ கண்ட்ரியோட ப்ரையாரிட்டி வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மோடி ஷாவும் வந்து இன்னும் தீவிரமாக இருப்பாங்க எல்லா நடவடிக்கையும் பார்த்தோம். சரி, கண்ட்ரி வந்து இருக்கணும்னா செக்யூரிட்டி வேணும், பாதுகாப்பு வேணும், மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணும். இத்தனை டெரரிஸ்ட்டுங்க வந்து கவனித்து பார்த்தோம்னா வந்து அவங்க காஷ்மீருக்குள்ளே வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் என்னென்னா அவங்க கவனிச்சிங்கன்னா இப்போ டூரிஸ்ட் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அது வந்து இந்தியா பூரா வந்து இந்த டெட் பாடிஸ் வந்து போகும்போது மக் நிஜமாகவே வந்து அரசாங்கத்துக்கு எதிராக மக்களோட மனநிலை வந்து திரும்ப வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து கரெக்டாக மோடி ஷா வந்து கணிச்சிருக்காரு. இப்போ திரும்பி இந்த கோபம் வந்து திரும்பி ம இவங்க மேலேயே வரலாம், கம்யூனல் ரைட்ஸ் வரலாம், இல்லைனா வந்து பிஜேபி அரசாங்கம் மேலேயே வரலாம். என்னடா இவங்க ஒன்றுமே இல்லாமல் சொன்னா பாதுகாப்புன்னு சொன்னாங்க, நம்பி போனோம், நம்ம உயிரை விட்டோம் அப்படிங்கிற ஒரு மனத்தாங்கல் வரலாம். தடுக்கணும் தான் பார்ப்பார் மோடியும் ஷாவும். இப்போ வந்து கவனிச்சிங்கன்னா வந்து இந்த பஞ்சாப் நதியை வந்து அஞ்சு நதிங்க போகுது பாகிஸ்தானுக்குள்ளே, தடுக்க போகிறார் மோடி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த அஞ்சு ரிவர் இருக்குது பஞ்சாப், சட்லப், சீனாப், பியாஸ், ராவி, ஜீலம், சிந்துன்னு அஞ்சு ரிவர் இருக்குது, அஞ்சு அஞ்சாறு ரிவர் இருக்குது. ஸோ இந்த சிந்து ரிவர் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ன்னு சொல்கிறாங்க பாகிஸ்தானுக்குள்ளே. அந்த ரிவரை வந்து ஃபுல்லாக வந்து சொந்தம் வந்து பாகிஸ்தான் சொந்தம், எல்லா மட்டும் பாகிஸ்தானுக்கு தான் போகுது. இப்போ இப்போ அந்த ஒப்பந்தத்தை வந்து இந்த ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிட்டான்றாரு மோடி. ஸோ தண்ணியே போகாது பாகிஸ்தானுக்குள்ளே. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்தவரை பஞ்சாப் தான் வளமான பிரதேசம் அவங்களுக்கு. பஞ்சாபை வந்து இது பண்ணிட்டாலே போதும், பாகிஸ்தான் அடங்கி போயிடுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் போய் நம்ம அட்டாக் பண்ணாங்க லாஸ்ட் டைம் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி நைன்டீனில் வந்து இது புல்வாமா நடந்தப்பறம் அங்கே போய் வந்து ஸ்பெஷல் அட்டாக் பண்ணார் மோடி. ஸோ ஒன்றும் பாதிப்பு கிடையாது பாகிஸ்தானுக்கு. ஸோ எல்லையில் பண்ணுறதுனால அவங்க அவங்க காஷ்மீர்ன்றது அவங்களுமே தெரில அவங்களுக்கு. ஸோ பஞ்சாப் வந்து அட்டாக் பண்ண முடியாது, ஏன்னா வந்து ரெசிடென்ஸ் சிவிலியன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், வேறு மாதிரி தண்ணி தான் வந்து main. See water is a big resource. So வாட்டரை வந்து ஸ்டாப் பண்ணாலே போதும், அடங்கிடுவாங்க அவங்க இவங்க பாகிஸ்தான். இப்போ அதுதான் வந்து பண்ண போகிறாரு மோடி, பண்ணிட்டார் ஆல்ரெடி. ஸோ தண்ணி போகலன்னா வந்து பணிஞ்சு தான் வந்து ஆகணும் பாகிஸ்தான். மோரோவர் அவங்களே வந்து வாருக்கு தயாராக தெரியுது நமக்கு. ஏன்னா இந்தியாவும் வந்து இதெல்லாம் போகுது, வாருக்கு போகுது, அவங்களுமே வந்து துருப்பெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்படின்னும் போது ரெண்டு பக்கமே வந்து சண்டைக்கு வந்தால் கூட கவனிச்சிங்கன்னா இதில் பாகிஸ்தான் தான் பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது. சண்டை போட்டால் கூட Already they are a begging nation, nation of beggars, பிச்சைக்கார நேஷன் தான் வந்து பாகிஸ்தான். So how long can they fight அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின். ஸோ அதுதான் வந்து பெரிய சவாலாக இருக்க போகுது பாகிஸ்தானுக்கு. ஸோ அப்படிங்கிற போது ஒரு ஒரு வாரத்தில் ப சண்டை முடியலாம். ஸோ இந்தியாவும் வந்து பார்த்தா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இது பண்ணணும். சரி, ஒரு சண்டை போடுறோம் அப்படின்னா அதோட எண்டு கேமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ யூக்ரைன் ரஷ்யா வர மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறது தான் மோடியோட கவலையாகவும் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் வந்து பங்களாதேஷ் சண்டை போட்டுட்ருக்காங்க. பங்களாதேஷ் வந்து triggering violence in West Bengal, அதோட சேர்ந்து இதுவும் வந்துன்னா வந்து பெரிய பாதிப்பு இருக்குங்கிறது தான் மோடி ஷாவோட கவலை. அதான் பொறுத்து பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் ப மெயினாக வந்து கவனிச்சிங்கன்னா பங்களாதேஷோட கையும் கைவண்ணமும் இருக்குது இதில். கரெக்டாக வந்து ஜேடி வேன்ஸ் வந்திருக்காரு, வரும்போது கரெக்டாக இந்த அட்டாக் நடந்தது. இதே மாதிரி பில் கிளின்டன் வந்தபோது நடந்திருக்கு இது. ஸோ அவனை பொறுத்தவரை அது விளையாட்டான விஷயமா இருக்குது பாகிஸ்தானுக்கு. ஸோ விளையாட்டு வினையாக போகுது அப்படின்னு கரெக்டாக வந்து காமி காமிச்சிருக்காரு மோடி. சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தின உடனே அவன் அழ வேண்டியது தான் அவங்க. ஏன்னா மக்களை வந்து பாதிக்கப்பட போகிறாங்க. சரி, அவங்க வந்து மெயினாக வந்து பாகிஸ்தானை பொறுத்தவரை ஆர்மி வந்து பெருசுன்னு காமிச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க இந்த சண்டையில், இந்த இதில் வந்து அட்டாக்ல. They want to show the relevance. So இப்போ அந்த ரெலவெண்ட் இல்லை அப்படின்னும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து இது பண்ண நிறுத்து போக வேண்டியது தான் பாகிஸ்தானோட பவர். அதுதான் வந்து நடக்க போகுது இந்த இதெல்லாம் தெரியுது நமக்கு. ஏன்னா திட்டம்னா பண்ண வேண்டியது தான். ஏன்னா வந்து நம்ம சமாதான புறான்னு காமிச்சிக்கிட்டு இருந்தா கூட எப்பவுமே வந்து சமாதானம் வந்து விரும்புகிறவங்க வந்து வீரம் தான். ஸோ இந்தியா வந்து வீரமான கண்ட்ரி தான். வீரம் தான் சமா சமாதானத்தை வந்து விரும்புவோம். கோழை வந்து சமாதானம் பிடிக்காது, கோழைக்கு வந்து சமாதானம் வந்து ஆகாது. சண்டைக்கு வந்தோடனே பாகிஸ்தான் கோழை நேஷன் தான் அது. இப்போவே பாருங்கள், இப்போ இந்தியா சண்டைக்கு வந்த உடனே ஒரு வாரத்துலேயே இப்போ யூஎனுக்கு போவாங்க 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 உடனே தண்ணி இல்லாமல் போவாங்க, அழுவானுங்க யூஎனுக்கு போய். ஸோ இதெல்லாம் நடக்கும் எதிர்காலத்தில். அதுக்கு தான் வந்து கரெக்டாக இந்தியா வந்து தீர்மானமாக முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இப்போ அவன் தண்ணி நிறுத்தினா தான் வந்து அடங்குவாங்க பாகிஸ்தானுங்கிறதான் மோடி ஷாவோட கருத்தாக இருக்குது. ஸோ இது நடுவில் வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த சண்டை முடிஞ்சு ஓரளவுக்கு ஒரு காம்டவுன் ஆனப்போ தான் அண்ணா they look at Annamalai or other மேட்டர்ஸ்ன்னு தோணுது. இப்போ பிஜேபி தலைவரே என்ன முடிவாகலை இன்னும் பார்த்தீங்கன்னா பிஜேபி சைடில். அப்படிங்கிற போது இல்லை அதுவே பெருசாக பண்ணதா பண்ணதாக இருந்தது. பட் இதுதான் இப்போ டாப் ப்ரையாரிட்டி. இப்போ பிஜேபி பொறுத்தவரை வந்து it's a cadre based party தான். அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து கவலை கிடையாது, அப்படியே போயிட்டுருக்கும். It's not centric on leaders. Of course leaders வேணும், ஸ்ட்ராங் லீடர்ஸ் வேணும். பட் அதே சமயத்தில் வந்து இது வந்து கேடர் பேஸ்ட் பார்ட்டி தான் பிஜேபி. அப்படிங்கிற போது அவங்க மெதுவாக தான் பண்ணுவாங்க. ஸோ அண்ணாமலையோட இதுவும் வந்து வந்து கொஞ்சம் தாமதமாகும் தோணுது. அது நம்மளை பொறுத்தவரை வந்து எனக்கு என்ன செக்யூரிட்டி அட்வைசர் டு கவர்னர் இல்லை வந்து அங்கே இருக்கிற ஒரு பாதுகாப்பு ஆலோசகர் பண்ணலாம் வந்து அண்ணாமலைக்கு. ஆனால் அவர் வந்து இன்னும் சர்வீஸ், அவர் அரசியலில் தான் இருக்கணும் அவர். ஏன்னா அது மாதிரி போனான்னா அவ்வளோதான், அது வந்து அப்படியே போயிடும், அந்த மாதிரி இதில் போயிடும். ஸோ இது நிறையா சவால்கள் இருக்குது இப்போ. ஏன்னா பெரிய சவால் இப்போ மோடி ஷாக்கு. ஏன்னா வந்து கண்ட்ரி வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு, டெவலப் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாகிஸ்தான் வந்து பிச்சைக்கார நேஷனாக போயிடுச்சு, இந்த பக்கம் பங்களாதேஷே வந்து தானே அழி அழிச்சிக்கிற நிலைமையில இருக்காங்க பங்களாதேஷ். இங்கே இப்போ தான் ஸ்ரீலங்கா மெதுவாக மேலே வந்துகிட்டு இருக்கு. மால்டீவ்ஸு கேட்கவே வேணாம். அப்படின்னும் போது பர்மாவும் வந்து ப்ராப்ளம் இருக்குது. இந்தியா தான் பார்த்தோன்னா ஓரளவுக்கு சுமாராக மேலே வந்துகிட்டு இருக்குது. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தடுக்கணுங்கிறது தான் வந்து பாகிஸ்தானோட ஏம்.
ஓ இன்னும் கெடுவோம் என்ன பந்தயம், அந்த கதை தான் பாகிஸ்தான் பண்ணுறது, நண்டு கதை தான் இது. ஸோ அதனால் வந்து இதை வந்து சவாலாக முடிப்பார் மோடி. முடிச்ச அப்புறம் தான் வந்து நினைக்கிறேன் அண்ணாமலை இந்த விஷயம்லாம் வந்து வெளில வரும். அவர் என்ன பொறுப்பு கொடுக்கறது? ஏன்னா இப்போ எதுவுமே இப்போ ப்ரையாரிட்டி கிடையாது. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போ டாப் ப்ரையாரிட்டி வந்து எப்படி இது பண்ண ரெஸ்பான்ஸ் கொடுக்குறது தான். சரி, ரியாக்டர் பார்த்தீங்கன்னா உடனே போய் சண்டை போடுறது தான் ரியாக்ஷன். கவனிச்சிங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, ரியாக்ஷன் இருக்குது எந்த ஒரு விஷயத்துக்கும். ரியாக்ட்ன்றது உடனே போய் பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனல் ரைஸ் ரியாக்ட். இப்போ வந்து யூபிலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது சப்படி சப்போஸ் மசூதிலேருந்து வந்து கல் எறிஞ்சாங்கன்னா உடனே போய் புல்டோசரை போய் வச்சு இடிப்பார் இவர் யோகி. அது வந்து ரியாக்ஷன். ரெஸ்பான்ஸுங்கிறது கேலிப்ரேட் பண்ணி பண்ணுறது. இப்போ அதுதான் பண்ண போகிறாரு மோடி. மே ஃபஸ்ட்லேருந்து அவர் வந்து I think attack நடக்க போகிறதுன்னு நினைக்கிறேன். புல்வாமா மாதிரி, புல்வாமாக்கு பழி வாங்குற மாதிரி ஒரு அட்டாக் நடக்க போகிறது. இல்லை வேறு மாதிரி பண்ணுவாங்க, பண்ணுறேன் பண்ணுறேன்ட்டு திடீர்னு வேறு மாதிரி பண்ணதுக்கான இதுவும் வியூகங்களும் இருக்குது. மோரோவர் சப்போர்ட் இருக்குது. போத் பியூட்டின் அண்ட் இவர் நம்ம ட்ரம்ப் ரெண்டு பேருமே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அவரை. அப்படிங்கிற போது இவரை வந்து கூலாக பண்ணுவாருன்னு தான் தோணுது மோடி. தைரியமாக பண்ணுவார் மோடி. ஏன்னா எல்லா கண்ட்ரீஸுமே வந்து இப்போ அகேன்ஸ்டாக இருக்காங்க. இப்போ யூரோப்பும் கேட்கவே வேணாம், அவங்களுமே வந்து இறங்க முகத்தில் தான் இருக்காங்க. யாருமே காமெடி என்ன எல்லா கண்ட்ரீஸுமே அகேன்ஸ்ட் பாகிஸ்தான் தான். அதான் வேடிக்கை. சரி, சவுதி அரேபியா இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் இருக்குது, காஷ்மீரில் இருக்குது, யூஏஇ இன்வெஸ்ட்மெண்ட்டும் இருக்குது, எல்லா முஸ்லீம் கண்ட்ரீஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் காஷ்மீரில் இருக்குது. அப்படிங்கிற போது இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக பாகிஸ்தான் வந்து இன்னும் தனிமைப்படப்பட்டு இன்னும் பிச்சைக்கார சூப்பர் பிச்சை அப்படின்ற மாதிரி போயின்னு இருக்கும்னு தோணுது. ஏன்னா ஏற்கனவே பலூச்சிஸ்தானில் வந்து இப்போ இந்தியா ஓப்பனாக இறங்குவாங்கன்னு தோணுது. இப்போ ஏற்கனவே வந்து பேசிக்கிட்டு இருந்தா பாகிஸ்தான் துண்டாக போதும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, பாகிஸ்தானை இன்னும் துண்டாக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு இதுவாக இருக்குது, பேச்சாக இருக்குது. பண்ணிட்டாங்கன்னா பாகிஸ்தானோட கதை முடிஞ்சுது. ஏன்னா வந்து வேறு ஒன்றுமே கிடையாது, கண்ட்ரி கிட்ட ஒன்றுமே கிடையாது. இப்போ தீவிரவாதம் இந்த மாதிரி தான் இருக்குது, மதவாதம் இந்த மாதிரி தான் இருக்குது, வெறுப்புணர்ச்சி வெறுப்பு அரசியல் இப்படி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் இந்த இதில் விஷயத்தை பார்த்தீங்கன்னா இது எல்லாமே எல்லாமே அடங்கி போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வக்ஃப் போர்டு எல்லா இதுவுமே வந்து இப்போ அடங்கி போயிடும். இப்போ திக்கு தெரியாத காட்டில் விஜயின் தவெக. அரசியல்ன்றது என்னன்னு தெரியாமல் பேசுகிறாரா என்னன்னு தெரியாமல் நமக்கு ஜோக்காக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆகுது. அவர் முதல்ல சொல்லியிருந்தார், எங்களோட வந்து குறிக்கோள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான், நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிஜமாவே வந்து எங்கே போ தவிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் தோணுது. சரி, அரசியல்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்து we have to wait for opportunities. வரும்போது டகால்னு பிடிச்சிக்கணும் அதை. மறுபடியும் அரசியல் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அது. It is not a joke. Politics வந்து ஜோக் கிடையாது. எக்ஸாம்பிள்ஸ் நிறையா சொல்லலாம். ஒரு போன வருஷம் ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா கோவாவில் வந்து பிஜேபி மெஜாரிட்டி கிடைக்கல.
காங்கிரஸ் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி. என்ன பண்ணாங்கன்னா திக்விஜய் சிங் என்ன பண்ணாருன்னா போய் ரூம்ல படுத்துட்டார் அவர், ஹோட்டலில் போய் ரூம்ல படுத்துட்டார் அவர். மார்னிங் வந்து கவர்னர் வந்து கூப்பிடுவார் அப்படின்ட்டு. பட் பிஜேபி என்ன பண்ணாங்க, கட்கரி என்ன பண்ணாரு, கடகடன்னு இவங்க ஆளுங்களை கூப்பிட்டு இண்டிபெண்டன்ஸை கூப்பிட்டு கடகடன்னு கவர்னர் முன்னாடி பரேடு நடத்தி மோடியோட அப்ரூவலை வாங்கி பதவியே ஏத்தாச்சு. மார்னிங் திக்விஜய் சிங் வந்து மார்னிங் எழுந்ததுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா பதவியே ஏத்தாச்சு பிஜேபி அஞ்சு வருஷத்துக்கு முந்தி. இப்போ விஜயை பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ வாய்ப்புக்கெல்லாம் வந்திருக்கு அவருக்கு, எதுவுமே யூஸ் பண்ணிக்கவே இல்லை அவர். அவருக்கு அட்வைசர்ஸ் சரியில்லையா, இல்லை நம்ம உடனே வந்துடலாம், நம்ம நம்ம வந்து நடிகர் எல்லாருமே வருவாங்க நம்ம பின்னால் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா தெரியும். ஏன்னா லாஸ்ட் இயர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து இது வந்தது, ஈரோடு கிழக்கு இடத்துல நடந்தது, விக்கிரவாண்டியத்தில் நடந்தது. ரெண்டுத்துலையுமே வந்து அவர் நின்றுருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு ஆழம் பார்த்துருக்கலாம், தன்னோட பதிவு எப்படி இருக்குது, எவ்வளோ பர்சன்ட் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் ஓட்டு வாங்கினா எல்லா எல்லா கட்சியும் அவர் நோக்கி போயிருப்பாங்க. இப்போ எப்படி சீமானுக்கு இப்போ டிமாண்ட் அதிகமாகிடுச்சோ அதே நாளில் இப்போ விஜய் இருந்திருப்பார். இப்போ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து விட்டார். அதே மாதிரி பார்லிமெண்ட்டே நின்றுருக்கலாம் அவர். அட்லீஸ்ட் வந்து நாலு பேர் நிறுத்தி எப்படியான அட்லீஸ்ட் வேற எங்கே நிற்க வேற ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் எங்கே ஜாஸ்தி இருக்கோ அங்கே மாத்திரம் நிறுத்தி எப்படி இருக்குன்னு ஒரு ஆழம் பார்த்துருக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பையும் தவற விட்டார்னா தோணுது விஜய். ஸோ ஒவ்வொரு கட்டத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் சினிமா மாதிரியே பண்ணுறதுனால தான் அவர் நினச்சிக்கிட்டார் மெதுவாக பண்ணலாம். முதல் ஃபஸ்ட் ட்ரைலர் ஒன்று விட்டார், அதுக்கப்புறம் வந்து இது பண்ணுற மாதிரி அவர் ஒவ்வொன்றா ரிலீஸ் இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்சி நடத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் சினிமாலாம் முடிச்சுட்டு வருவேன். பட் அரசியல் காத்திருக்காது உங்களுக்கு. அவர் என்ன சொன்னார்னா, நான் கடைசி படம் ஒன்று இருக்குது அதை முடிச்சுட்டு வருவேன் அப்படின்னாரு. கடைசி படம் முடிச்சுட்டு வரும்போது அவருக்கு ஒன்றும் வாய்ப்பே இருக்காது, அவ்வளோதான், அவர் காணாமல் போக வேண்டியது தான் விஜய் அப்படின்னு தோணுது. ஏன்னா ஏடிஎம்கே கூட கூட்டணின்னு சொன்னார் அவர். டிமாண்ட்லாம் பார்த்தோன்னா டெப்டி சிஎம் எனக்கு பாதி சீட்டு கொடு அப்படின்னா வந்து ஆகுன்னு ஒன்று எடப்பாடியை வந்து பின்வாங்கிட்டார். அவ்வளோ கொடுத்து நம்ம வாங்கணுமா? ஏன்னா நிரு பலம் நிரூபிக்காத விஜய் தான் சொல்லணும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்டியும் சொல்லிட்டு இருந்தார் அவர். பலம் நிரூபிக்காத விஜய்க்கு வந்து மேக்சிமம் வந்து டுவெல் சீட்ஸ் கொடுத்தனா போதும் எடப்பாடி அப்படின்னு தான் அவர் ஆர்டி சொல்லியிருந்தார் அவர். ஸோ அப்படின்னும் போது அந்த வாய்ப்பையும் விட்டார் ஏடிஎம்கேவோட. அப்படியே படுத்தா சும்மா சும்மா படுத்துக்கிட்டே இருப்பேன், எல்லாரும் தன் நோக்கி வருவாங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து அரசியல் கிடையாது. இப்போ எப்படி பிஜேபி வந்து எப்படி சீல் பண்ணாங்களோ ஏடிஎம்கேவோட அலையன்ஸ், அரசியல்ன்றது நம்ம நம்ம வெளில போய் வாய்ப்பு தேடணும். ப்ளஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ நம்ம கூட சேர்த்துக்கணும். ஏன்னா கூட்டணி தான் வந்து டிஎம்கே கூட்டணி பலம் அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தெரியும் தனியான சொத்து போயிடும் தெரியும் அவங்களுக்கு. தனியான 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 சும்மா பல்பு தான் தெரியும் அவங்களுக்கு டிஎம்கேக்கு. அப்படின்ற போது இவங்க வந்து இந்த மாதிரி விஜய் வந்து இது மாதிரி ஒரு என்ன சொல்ற ஏமாளின்னு தான் சொல்லணும். அரசியலை பொறுத்தவரை நம்ம சொல்லணும். சினிமாவில் வேணா ஹீரோவாக இருக்கலாம் அவர், அரசியல் என்னமோ அவர் ஏமாளியாக நமக்கு கண்ணுக்கு தெரியறார் விஜய் பார்த்தாங்கன்னா. ஸோ இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி ஏடிஎம்கே விட்டார். இப்போ திடீர்னு வந்து பார்த்தோம்னா அது காமெடியான்னு பார்த்தோன்னா எல்லாருமே அவரை வந்து எதிர்க்கிறார் அவர். சரி, அரசியலை வந்து நீங்கள் ஒருத்தராக எதிர்க்க முடியும் இப்போதைக்கு. இப்போ எப்படி வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்தது. அப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு சொல்லியிருந்தோம் அப்போ, ஓகே டிஎம்கே வருது பெட்டர் பிஜேபிக்கு. ஏன்னா இப்போ ஏடிஎம்கே திரும்பி வந்ததுன்னா வந்து யாரை எதிர்ப்பாங்க அவங்க? ஏடிஎம்கே தான் அசல் பண்ணாங்க. பட் ஏடிஎம்கே வந்து அவங்க வந்து ஒரு குறைய இதில் கன்ஸ்டியூன்சியில் இருக்காங்க ஏடிஎம்கே. ஸோ டிஎம்கே வந்தால் நல்லது, பிஜேபி வளர்ச்சி தான். சொன்னால் பிஜேபி வளர்ந்துருச்சு அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா. அண்ணாமலை அதிரடி அரசியல் வந்து பிஜேபி வந்து நிஜமாவே வளர்ந்து வளர்ந்து டிஎம்கே வந்து அதிர்ற அளவுக்கு ஆயிடுச்சு பிஜேபி. அப்படிங்கிற போது இப்போ இவர் பார்த்தோம்னா வந்து எங்களுக்கு வந்து சித்தாந்த எதிரி வந்து இவங்க பிஜேபின்றாரு, எங்கள் அரசியல் எதிரி வந்து டிஎம்கேங்கிறாரு. அதில் காமெடி வேற பேசுகிறாரு அவர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து only between T V K and D M K, அதான் வந்து செம்ம காமெடியாக இருக்குது அவருக்கு. அவர் பேசுறது அரசியல்ன்றது என்னன்னு தெரியாமல் பேசுகிறாரா என்னன்னு தெரியாமல் நமக்கு ஜோக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து அவர் கை விட்டுட்டு திரும்பி இப்போ எங்கே போகிறாருன்னு தெரியல. இப்போ திரும்பி என்ன காமெடி என்னன்னா இப்போ திரும்பி பிஎம்கேவோட பேசிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் பாதி பாதி வந்து இதுவாகும், நீங்கள் சிஎம் நான் நான் டெப்டி சிஎம், நீங்கள் டெப்டி சிஎம் நான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கா. அப்புறம் வந்து பிஎம்கே வந்து சரி ஓகே நீங்கள் நல்லா தீவிரமாக பேசிட்டு வாங்க, யாரை வந்து சிஎம் கேண்டிடேட்டு, அதுக்கப்புறமா நம்ம வந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎம்கே திருப்பி அனுப்பிச்சிருக்காங்கன்னு தான் பட் நியூஸ்லாம் பார்க்குறோம். ஸோ இப்போ அடுத்து அந்த மாதிரி வந்த பார்த்தீங்கன்னா வந்தபோது பார்த்தோம்னா வந்து இவங்க வருவாங்க, விசிகே கம்யூனிஸ்ட்டு இவங்கெல்லாம் வருவாங்க, விஜயோட வருவாங்கன்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. பட் டிஎம்கே வந்து உஷாராகி அவங்க தக்க வச்சுக்கிட்டாங்க கூட்டணின்னு தான் சொல்லணும். பட் சப்போஸ் இப்போ பிஎம்கே வந்து டிஎம்கே கூட்டணி வந்தோம்னா டெஃபினட்டாக வந்து விசிகா வந்து வெளில வந்து ஆகணும். அப்போ வந்து விஜய்க்கோட சேர்ந்துக்கலாம் அவங்க. பட் அவங்க எவ்வளோ எவ்வளோ பட் எவ்வளோ ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கிறது தான் டவுட்டு. விசிகேவோட பலமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஒரு பலமான கூட்டணி தான் அவங்க ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. வீக்கான கூட்டணி வந்துன்னா அந்த மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆகிடும். அதுதான் வந்து அவர் நடக்க போகுது விசி விஜய்க்கு. ஸோ இப்போ வந்து இந்த பக்கமாக வந்து ஒரு பல சொல்லுவாங்க, பாலிடிக்ஸ் வந்து is more of perception than reality அப்படின்ட்டு, ஏதோ தோற்றம் தான் வந்து முக்கியம் அரசியலில் அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு விவகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டெஃபினட்டாக விஜயோட கூட்டணி வந்து விஜய் கட்சி இப்போ வந்து டெஃபினட்டாக வந்து மங்கி போயிடுச்சுன்னு சொல்லணும். இப்போ ஒரு பக்கம் வந்து பிஜேபி அண்ட் ஏடிஎம்கே கூட்டணி, இந்த பக்கம் சீமான் தனியாக நிற்கிறாரு, இங்கே வந்து டிஎம்கே கூட்டணி பலமாக இருக்குது. இப்போ யாரோட சேர போகிறாரு அப்படிங்கிறதான் வந்து கொஸ்டினாக இருக்குது. சீமான் சேர மாட்டேன்றாரு விஜயோட திட்டவட்டமாக. ஸோ சீமான் தான் இணங்கி வேணால் என்டிஏவோட வரலாம், அட்லீஸ்ட் சீட் சீட்டு வந்து அட்லீஸ்ட் நேராக கூட்டணினா கூட அட்லீஸ்ட் ஒரு seat adjustment, so that negative votes வந்து போகாமல் இருக்கும், ஆன்டி டிஎம்கே ஓட்டு வந்து பிரியாமல் இருக்குங்கிறதுக்காக சீமான் அட்லீஸ்ட் இந்த பக்கமாக வரலாம், என்டிஏ பக்கமாக வரலாம் தான் சொல்லணும். ஒரு வாரம் சொல்ல வரலாம். இப்போ விஜய் வந்து இப்போ இது மாதிரி பண்ணும்போது எங்கள் பிஜேபியும் எதிரி டிஎம்கே எதிரினா யா அப்படின்னா என்ன தான் பண்ணுறாருன்றது தான் தெரில அவருக்கு. ஸோ டெஃபினட்டாக முன்னையே சொல்லியிருந்தோம், நம்ம விஜய் ஆரம்பிச்ச போது சொன்னோம், விஜய் வந்து ஒரு சென்ட்ரிக் ஃபோர்ஸாக இந்த பக்கம் சீமான் இந்த பக்கம் பிஜேபின்னு வச்சு வந்தால் நல்லாயிருக்கும், தேசிய நீரோட்ட தேசிய நீரோட்டத்தில் வந்து கலந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தா அவர் பார்த்தோன்னா திரும்பி வக்ஃபு என்னன்னு தெரியாமல் வக்ஃபு சட்டம் என்னன்னு தெரியாமல் ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தாங்க பார்த்தோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒரே காமெடி பீஸாக போயிட்டு இருக்கு. அவர் விஜய் வந்து ஆரம்பத்தை காமெடி பண்ண மாதிரி அரசியல் அரசியலும் காமெடின்னு நினச்சிட்டாரு போல இருக்கு அவர். Because politics is twenty four by seven and serious business.
அரசியல்ன்றது ஜோக் கிடையாது, சினிமா மாதிரி கிடையாது, என்ன வேணால் பேசிட்டு அப்படியே போயிடலாம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் வந்து டெஃபினட்டாக வந்து திக்கு தெரியாத கடலாம் நிற்கிறாங்கன்னு தோணுது. எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் டெஃபினட்டாக வந்து அமுங்கி போக போகிறாங்கன்னு தோணுது. இப்போ வந்து அவங்க யார் கட்சியும் வரல, அப்படியே தனியாக நின்று வந்து டெஃபினட்டாக வந்து இந்த ஜாம்பவான்னு சொல்லியிருந்தார் அவர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் பார்த்தோம்னா சினிமாவிலேருந்து யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். கான்ஃபிடண்டாக சொல்லி அவர் தைரியமாக சொன்னார் அவர் நம்ம நம்ம சேனல் பேட்டியில். ஸோ டெஃபினட்டாக அதான் நடக்க போகுதுன்னு தோணுது நமக்கு விஜய் பொறுத்தவரை. பொறுத்திருந்து பார்ப்போம். டெஃபினட்டாக அவங்க வந்து கட்சி வந்து காலி தான் தோணுது இன்னும் ஒன் இயர் டூ இயர்ஸில். ஜெய்ஹிந்த்.
வணக்கங்க. இப்போ நாம இருக்கிற இந்த மைதானம் இருக்க, இது வந்து மதுரையில தோப்பூர் பக்கத்துல இருக்கிற எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருக்கிற மைதானம். இருநூத்தி இருபது ஏக்கர். இங்கதான் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சதுர அடியில எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது. இதைத்தான் தாமதமா பண்றாங்க, எய்ம்ஸ் தர்றேன்னு ஏமாத்திட்டாங்க, அங்கே ஒண்ணுமே இல்லை, எந்த வேலையும் நடக்கலன்னு பல பேர் விமர்சனம் பண்ணாங்களே, அதையெல்லாம் பொய் என்று நிரூபிக்கிற வழியில ஐயா நரேந்திர மோடி அவருடைய அரசாங்கம் இங்க பாருங்க அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இதுல ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட பணிகள் நிறைவு பெற்று ஒரு லட்சம் சதுர அடிகளுக்கு மேல கட்டுமான பணிகள் உடனடியாக நிறைவு பெறும். அதுல பாத்தீங்கன்னா நர்சிங் கல்லூரி, மெடிக்கல் கல்லூரி, administrative block, inpatient, out patient இப்படி எல்லாம் இங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கு. நிறைய லேபர் வேலை செய்யறாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய லேபர் குவார்டர்ஸ் கட்டியிருக்காங்க. தொழிலாளர்கள் அங்கே தங்கியிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஷிஃப்ட்ல வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. இங்க ராட்சச எந்திரங்கள் வேலை செய்து ஒரு பக்கம் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு இருக்கு. இதை பார்வையிடுறதுக்குன்னு எல்என்டி நிறுவனம் தான் இந்த இதை வந்து கட்டுறாங்க. எல்என்டி நிறுவனம்ன்றது இந்தியா முழுக்க உள்ள எய்ம்ஸை எல்என்டி நிறுவனம் தான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. இந்திய இராணுவத்துல சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருக்கிற அலோக் செர்வானி அப்படிங்கிறவர் தான் அதுக்கு சூப்பரண்டிங் இன்ஜினியரா இருந்து இந்த பணிகளை எல்லாம் மேற்பாடுறாரு. அவர் லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடியவராக இருக்கார். அவரையும் இப்ப சந்திச்சுட்டு தான் வந்தோம். அதனால அற்புதமா இங்க பணி நடந்துட்டு இருக்கு. இதுல எந்த விதமான தாமதமும் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, குறிப்பா மதுரைக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய நன்கொடை இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. இது கட்டி முடித்து இங்க வரும்போது ஒட்டுமொத்த மதுரையினுடைய முகமே மாறிவிடும். The face of the Madurai அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரி மதுரையே மாறிடும். மதுரையினுடைய பொருளாதாரம் உச்சத்துக்கு போயிடும். இங்கே வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தினசரி வேற வேற மாநிலங்கள்ல இருந்து மாவட்டங்கள்ல இருந்து உயர்தரமான சிகிச்சை பெறுவதற்கு இங்கே வருவாங்க. மதுரையே ஒரு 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 பேர் சொல்லும்படியான ஒரு இந்தியாவிலே பேர் சொல்லும்படியான ஒரு நகரமாக மாறிவிடும். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் தான் அந்த எய்ம்ஸ்.
இது சுற்றிலும் பாருங்க, காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. இரநூத்தி இருபது ஏக்கருக்கும் காம்பவுண்ட் வால் கட்டியாச்சு. கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் நீளம், எல்லா பக்கமும் சேர்த்தா மூணு கிலோமீட்டர் மேலே வரும்னு சொல்றாங்க. அவ்வளோ கட்டியாச்சு. அதனால இங்கேருந்து யாரும் ஒரு செங்கல் கூட இனிமேல் திருடவும் முடியாது. கம்ப்ளீட்டாக அதெல்லாம் கட்டியாச்சு. அது காரணமே ஒரு செங்கல் கூட திருடு போயிடக்கூடாதுன்றதுனால எல்லாம் காம்பவுண்ட் வாலும் கட்டிட்டாங்க. இதை இந்த இடத்த பார்வையிட வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன், பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இந்த காணொலி காட்சியின் மூலமாக ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. மிக விரைவில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி இது மதுரையில் திறக்கப்படும். திறப்பு விழாவும் ஐயா மோடி அவர்களே வந்து திறந்து வைப்பார். நன்றி.